எல்லாருக்கும் வணக்கங்க. Welcome to village real agriculture life. நான் உங்கள் கதிர் பேசுகிறேன். இன்றைக்கி நாம் எதை பற்றி பேசலாம் அப்படின்னாங்க, ஏஐயை பற்றி பேசலாம் அப்படின்னு எனக்கு ஒரு யோசனைங்க. ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட், செயற்கையாகவே அதுவாக முடிவெடுக்கக்கூடிய ஒரு தொழில்நுட்பம் அப்படின்னு வச்சுக்கலாம்னு வைங்களேன். எல்லோரும் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னாங்க, இனிமேல் தான் வந்து ஏஐ வரப்போகுது, ஏஐ இனிமேல் தான் நம்மளை கண்ட்ரோல் பண்ண போகுது, நம்மளை கட்டுப்படுத்த போகுது அப்படின்னு நிறைய பேர் நினைக்கிறாங்க. ஆனால் அந்த செயற்கை நுண்ணறிவு நம்மளை ஏற்கனவே அது விழுங்க ஆரம்பிச்சிருச்சு. நாம் அதோட புடியில் தான் இருக்கோம். அதை விட்டு விலக முடியுமா அப்படின்னு எனக்கு தெரியலைங்க. என்னடா சொல்கிறேன், இனிமேல் தான் எல்லாமே வருதுன்னு சொல்கிறாங்க, இப்போ தான் சாஃப்ட்வேர்லாம் டெவலப் பண்ணிகிட்டு இருக்காங்க, இனிமேல் தான் இதனால் வேலைவாய்ப்பெல்லாம் போக போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் நீ என்னடானா இனிமேல் ஏற்கனவே அது வந்துருச்சு அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க. எப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, சிம்பிளாக 4 கேள்வி கேட்குறேன், ஒரு 5 செகண்டில் பதில் சொல்லிடுங்க, சரிங்களா? இது கொஞ்சம் கஷ்டமான கேள்வி தான். இப்போ மணி என்ன கரெக்டாக பார்த்து சொல்லுங்கள். நீங்கள் வாட்சை பார்த்து மணி சொல்லியிருந்தீங்க அப்படின்னா இன்னும் நீங்கள் அதோட கண்ட்ரோலுக்கு போகலை அப்படின்னு அர்த்தம். இதுவே நீங்கள் மொபைலை பார்த்து சொல்லியிருந்தீங்க அப்படின்னா நீங்கள் ஏஐயோட கண்ட்ரோலில் இருக்கீங்கன்னு அர்த்தம். இதுவே நம்ம தாத்தாட்ட போய் கேட்டிருந்தோம் அப்படின்னாங்க, அவங்கள்ட்ட வந்து அவங்களாம் இப்போ இருந்திருக்க மாட்டாங்க, அவங்களுக்கு வயசாயிடுச்சு, இறந்துட்டாங்க. ஸோ அந்த ஏஜில் இருக்கக்கூடிய ஒரு 80 வயசில் இருக்கக்கூடியவங்கள்ட்ட போய் கேட்டிங்க அப்படின்னா அவங்க சூரியனை பார்த்தே மணி என்னன்னு கரெக்டாக சொல்லிடுவாங்க. இன்றைக்கி நம்மளால் சூரியனை பார்த்து கரெக்டாக மணி என்னன்னு சொல்ல முடியுமா அப்படின்னு கேட்டால் சொல்ல முடியாது. நம்ம இப்போ மொபைலில் இருக்கக்கூடிய என்ன டைமோ அதுதான் வந்து டைம். அது தப்பாக காமிச்சாலும் சரிங்க, சரியாக காமிச்சாலும் சரி, அதுதான் ஏஐ. சரி, அடுத்தது ரெண்டாவது கேள்வி. 95 85ஆல் மல்டிப்ளை பண்ணால் என்ன ஆன்சர் வரும்னு சொல்லுங்கள் பார்க்கலாம். உங்களுக்கு வந்து 10 செகண்ட் தான் டைம் தரேன். ஓகே, பாஸ் பண்ணிட்டு பாருங்கள். என்ன ஆன்சர்னு உங்களுக்கு தெரியலையா? எனக்கும் சத்தியமாக தெரியாது. ஏன்னா நானும் ஏஐ தானே யூஸ் பண்ணிகிட்ருக்கேன், நானும் கால்குலேட்டர் தானே யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். சப்போஸ் உங்களால் தனியாக காற்றுலேயே கணக்கு போட முடிஞ்சது அப்படின்னா நீங்கள் ஏஐயோட கட்டுப்பாட்டுக்குள்ளே இல்லை, நீங்கள் தனியாக சுயமாக சிந்திச்சிட்ருக்கீங்கன்னு அர்த்தம். இதே விஷயந்தான் நம்ம அந்த காலத்தில் போய் கேட்டோம் அப்படின்னா அவங்க ஈஸியாக பதில் சொல்லிடுவாங்க. கொஞ்சம் அப்படி இப்படின்னு பெருக்கல் பண்ணி எந்த ஒரு டூலும் யூஸ் பண்ணாமல் மனக்கணக்கே போட்டு அவங்க யூஸ் பண்ணி கண்டுபிடிச்சிருவாங்க. இனி அடுத்தது இன்னொரு கேள்வி என்ன அப்படின்னா, உங்கள் நண்பரை கூப்பிட்றீங்க அப்படின்னா ஒரு 2 வீடு தள்ளி இருக்கிறாங்க, ரொம்ப தூரமெல்லாம் இல்லை, ஒரு 2 வீடு தள்ளி இருக்கிறாங்க அப்படின்னா உங்கள் நண்பரை நீங்கள் போய் கூப்பிடணும் அப்படின்னா, அதாவது அவங்கள கான்டாக்ட் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா என்ன பண்ணுவீங்க? டக்குன்னு மொபைல் எடுத்து கால் பண்ணுவேன் அப்படின்னு நீங்கள் யோசிச்சிங்க அப்படின்னா நீங்கள் ஏஐயோட கண்ட்ரோலில் இருக்கீங்க. இல்லை நான் நடந்து போய் அவனை கூப்பிடுவேன் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் ஏஐயோட கண்ட்ரோலில் இல்லை. இவ்வளோதாங்க வித்தியாசம். சரி, ஏஐ வந்து நல்லதா கெட்டதா அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இப்போது வந்து நம்ம அலாரம் செட் பண்ணுறோன்னு வச்சுங்க. ஒரு 5 மணிக்கு எந்திரிக்கணும்னு அலாரம் செட் பண்ணுறோம் அப்படின்னா கரெக்டாக ஏஐ வந்து நம்ம 5 மணிக்கு எழுப்பிடுது அப்படின்னா நம்ம வந்து ஏஐ வந்து நல்லதாக தான் பயன்படுத்திகிட்டு இருக்கோம். நம்ம 5 மணிக்கு தான் அலாரம் வைக்கிறோம். ஆனால் ஏஐ வந்து நம்மகிட்ட சொல்லுது, நீ எந்திரிக்க வேண்டிய நேரம் 4 மணி, நீ 5 மணி வரைக்கும் தூங்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு 4 மணிக்கு அதுவாக உரிமை எடுத்து கண்ட்ரோல் எடுத்து அலாரம் அடிக்க ஆரம்பிச்சிச்சு அப்படின்னா அது பிரச்சனை. சரி, இந்த ஏஐ இல்லாமே நம்மளால் வாழ முடியுமா அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக முடியாது. ஏஐ இல்லாமல் இனிமேல் வாழவே முடியாது. எப்படிப்பா சொல்கிற, ஏஐ இல்லாமல் எப்படி வாழ முடியாதா? தாராளமாக வாழ முடியும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா ஈஸியாக இன்னொரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். இப்போ உங்கள்கிட்ட வந்து ஆதார் கார்டு இருக்குது இல்லைங்களா? இந்த ஆதார் கார்டு வந்து எந்த ஒரு ஏஐட்டு கொடுத்தீங்கனாலும் அது உங்களை வந்து அலோவ் பண்ணும். நீங்கள் ஒரு சிம் வாங்கணுமா, ஏஐட்டு கொண்டு போய் இதுதான் என்னோடய நம்பர் அப்படின்னு காமிச்சிங்கன்னா உங்களுக்கு ஏஐ வந்து ஒரு சிம் உங்களுக்கு ரெடி பண்ணி கொடுக்கும். இதுவே நீங்கள் ஒரு பேங்க் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதே ஆதார் நம்பர் கொண்டு போய் ஏஐட்டு கொடுத்தோம் அப்படின்னா உங்களுக்கு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி தரும். இதுவே நீங்கள் சாப்பிட்றதுக்கு ரேஷன் கடையில் போய் அரிசி வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கூட இந்த ஆதார் நம்பர் இருந்தால் மட்டும்தான் உங்களால் வாங்க முடியும். இதுவே நம்ம கொரோனா ஊசி போடுறோம் அப்படின்னாலும் இந்த ஆதார் நம்பர் இருந்தால் தான் நம்ம போட முடியும். அதாவது சாதாரண தடுப்பூசிக்கே வந்து நமக்கு வந்து ஆதார் கார்டு அந்த நம்பர் தேவைப்படுது. அது ஏஐ வந்து அப்ரூவ் பண்ணணும். சப்போஸ் அந்த ஆதார் நம்பரை வந்து ஏஐ அப்ரூவ் பண்ணலைன்னு நம்ம நிலைமை யோசிச்சு பாருங்கள். பேங்க் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ண முடியாது, சாப்பாடு கிடைக்காது, அரிசி இல்லை, மெடிசன் இல்லை, எதுவுமே இல்லை. இதுவே நான் வந்து என்ன சொல்கிறேன் அப்படின்னா, எதிர்காலத்தில் ஏஐ எப்படி இருக்குன்னா, இந்த ஸ்டாப்லர் பின் இருக்குல்லங்க, அந்த சைஸில் சின்ன பின்னில் தான் வந்து டெக்னாலஜி புகுத்திடுவாங்க, நம்ம உடம்புல அதை செலுத்திடுவாங்க. இப்போ இருக்க மாதிரி நம்ம கார்டை தூக்கிட்டு ஆதார் கார்டு நம்பர் தூக்கிட்டுலாம் போக வேண்டிய அவசியம் இல்லை. நம்ம போய் நின்னோம்னா போதும், நம்ம ஃபேஸ் ஸ்கேன் பண்ணுவாங்க ரேஷன் கடையில், நமக்கு தேவையான பொருள் வரும். பேங்க் அக்கௌண்ட் என்ன பேங்க் அக்கௌண்ட் நம்ம நினச்சாலே அது நடக்கும். நம்ம இந்த பேங்க்கில் இந்த அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணணும்னு நம்ம நினைக்கிறோம், நினச்சாலே அது நடக்கும், ஓப்பன் ஆயிரும். இவருக்கு நம்ம கால் பண்ணணும்னு நினைக்கிறோம், அதாவது நம்ம எதுவுமே பண்ணலை, நம்ம நினைக்கிறோம். நினைக்கிறப்ப தன்னால் கால் போகும். நம்ம தன்னால் அவங்கள்ட்ட பேசிகிட்டு இருப்போம். நம்மகிட்ட எந்த ஒரு டெக்னாலஜியோ கையில் எதுவுமே இருக்காது. நான் சொல்கிறதுல ஒரு 200-300 வருஷம் கழிச்சு வரும், கண்டிப்பாக வரும். ஏன்னா எதுவுமே நடக்காது அப்படின்னு நான் சொல்ல முடியாது. இப்போது அந்த ஏஐ நினச்சிச்சின்னு வச்சுங்க, நம்ம ஒருத்தனுக்கு அர்ஜென்ட்டாக கால் பண்ணணும்னு நினைக்கிறோம், அந்த ஏஐ வந்து கால் பண்ண விடாமல் பண்ணுச்சு அப்படின்னா நம்ம பிரச்சனையில் இருக்கான்னு அர்த்தம். நம்ம ஒரு மேப் போட்டு ஒரு இந்த இடத்துல இந்த பெட்ரோல் பங்க்கில் போய் இந்த இடத்துல பெட்ரோல் அடிக்கணும்னு நம்ம நினைக்கிறோம். ஆனால் ஏஐ வந்து நீ இந்த இடத்துல போய் அடிக்கக்கூடாது, இங்கே தான் போகணும்னு நம்மளை ஆர்டர் பண்ணுச்சு அப்படின்னா நம்ம பிரச்சனையில் இருக்குன்னு அர்த்தம்.
நாம் இந்த மெடிசின் எடுத்துக்கக்கூடாதுன்னு நாம் நினைக்கிறோம், ஆனால் நீ இந்த மெடிசின் எடுத்தே தான் ஆகணும் அப்படின்னு ஏஐ சொல்லிச்சுன்னா நம்ம பிரச்சனையில் இருக்கிறோம். நம்ம அரிசி சாப்பாடு சாப்பிடக்கூடாதுன்னு நினைக்கிறோம், ஆனால் ஏஐ வந்து நீ அரிசி சாப்பாடு சாப்பிட்டே தான் ஆகணும் நம்மளுக்கு ஃபோர்ஸ் பண்ணுச்சு அப்படின்னா நாம் அதை பிரச்சனையில் இருக்கிறோம். இதெல்லாம் தான் வந்து எதிர்காலத்தில் நாம் நினைக்கக்கூடிய பிரச்சனைகள் ஏஐ மூலியமாக. நாம் ஏஐ கட்டுப்படுத்துகிற வரைக்கும் நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லைங்க. என்றைக்கு ஏஐ நம்மளை கட்டுப்படுத்துதோ அந்த அன்றைக்கி தான் பிரச்சனை. நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக ஏஐயோட கட்டுப்பாட்டில் தான் போயிட்டுருக்குறோம். சரி, இந்த பின் இல்லாமல் நம்ம வாழ்ந்துட முடியுமா, இந்த பின் எனக்கு தேவையில்லைன்னு சொல்லிடலாமே அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா உங்களால் ஆதார் கார்டு இல்லாமல் சர்வே ஆக முடியுமான்னு நினச்சி பாருங்கள். எத்தனை பேர்னால ஆதார் கார்டு இல்லாமல் சர்வே ஆக முடியும்? அதே மாதிரி தாங்க, அதே மாதிரி 200 வருஷம் கழிச்சு மக்கள் அதுக்கு அடாப்ட் ஆயிடுவாங்க. அந்த பின் உடம்புல செலுத்தியிருப்பாங்க. எப்படின்னா அது அப்படி தாங்க. ஏன் நம்மளே செட் ஆகிட்டோம் இல்லைங்களா? ஒரு மனுஷனை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக பேசி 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 அதை நம்ம பக்குவப்படுறோம்ல, அதே மாதிரி தான் அந்த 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 ஜென்ரேஷன் வாழக்கூடிய மக்களை வந்து அந்த பின்னை வச்சு தான் கண்ட்ரோல் பண்ணுவாங்க. அந்த பின்னு தான் அவங்களுடைய வாழ்க்கையே. நீ பிறந்தோன்னே பின்னோட செடிடுவாங்க. நீ என்ன சாப்பிடணும், எப்படி இருக்கணும், எத்தனை குழந்தை பெற்றுக்கணும், எத்தனை குழந்தை பெற்றுக்கூடாது, எங்கே போகணும், எங்கே வரணும், என்ன பண்ணணும், எவ்வளோ கடன் வாங்கணும், எவ்வளோ கடன் வாங்கக்கூடாது, எல்லா விஷயமும் அதில் பின்னில் தான் இருக்குங்க. உங்களை செயலிழக்க வைக்கணும்னு நினச்சா அந்த பின்னு போதும். நீங்கள் ஏதாச்சும் கவர்மெண்ட்டுக்கு எதாவது நீங்கள் பேசணும்னு நினச்சாலே போதும், அது செஞ்சிடும். ஏன் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, எப்படி ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அவ்வளோ செய்ய முடியுமான்னு நீங்கள் கேட்டிங்க அப்படின்னா, இப்போ நமக்கு வந்து ஆயுள் வந்து 70 வருஷம் தாங்க. 70 வருஷத்தில் எல்லா நாலேஜும் கேதர் பண்ணி முடித்து இது இப்படி தான் நடக்கும், நம்ம செட் ஆகிறதுக்குள்ள நம்ம வாழ்க்கை போயிடும். ஆனால் ஏஐக்கு வந்து அழிவே கிடையாது. இப்போ நான் ஒன்று நினைக்கிறேன்னா அது வந்து அதோட மதர் சிப்புக்கு போயிடும். இன்னும் நீங்கள் ஒன்று நினைக்கிறீங்கன்னா அது உங்கள் மதர் சிப்பு, அதோட திருப்பி மதர் சிப்புக்கு வந்துடும். இப்போ ஒரு பெரிய போராட்டம் நடக்குது, ஒரு பிரச்சனை நடக்குது, ஒரு ஜல்லிக்கட்டு பிரச்சனை நடக்குது, ஜெர்மனில் விவசாயிகளோட பிரச்சனை நடக்குது, மாலத்தீவில் நம்ம இந்தியாவுக்கு எதிரான பிரச்சனைகள் நடக்குது, இது ஸ்ரீலங்காவில் வந்து தமிழர்களுக்கு எதிரான பிரச்சனைகள் நடந்தது. இது எல்லாமே அதோட மதர் சிப்புக்கு போயிருங்க. இது எல்லாம் எப்படி நம்ம கவர்மெண்ட் வந்து ஹேண்டில் பண்ணாங்க, எந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து கவர்மெண்ட் ஹேண்டில் பண்ணாங்க அப்படிங்கிற விஷயங்களும் மதர் சிப்புக்கு போயிடும். இப்போ நம்ம வந்து அந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் நம்ம உடம்புல இருக்குது, அது நம்மளை கண்ட்ரோல் பண்ணணும்னு நினச்சிச்சு அப்படின்னா, நம்ம ஒரு போராட்டம் பண்ணணும்னு நினைக்கிறோம் அப்படின்னா அந்த மதர் சிப்புக்கு தெரியும், இந்த மாதிரியான போராட்டங்கள் நடந்தால் இந்த மாதிரியான விஷயங்கள் செஞ்சால் இந்த போராட்டத்தை தடுத்து நிறுத்த முடியும்னு மதர் சிப்புக்கு தெரியும். ஆனால் நமக்கு தெரியாது. ஏன்னா நம்ம புது ஜென்ரேஷன், நம்ம புது மனிதர்கள். நம்ம இப்படி ஒரு ஆக்ரோஷமாக ஒரு போராட்டம் பண்ணிகிட்டு இருக்கிறோம் அப்படின்னா அந்த மதர் சிப்புக்கு தெரியும் யார் யாரை எங்கெங்கே எப்படி தூக்குனா இந்த போராட்டம் வந்து செயலில் இருக்கும், இல்லை மக்களுக்கு கன்வின்ஸ் பண்ணுற மாதிரி இந்தந்த விஷயங்கள் செஞ்சால் போராட்டம் வாபஸ் வாங்கலாம், இல்லை மக்கள் இதை நினைக்க விடாமல் இன்டர்நெட்டை பிளாக் பண்ணுறது, இல்லை இந்த பிரச்சனைக்குரியான விஷயங்களை வந்து ஷேர் செய்யாமல் அந்த மாதிரி விஷயங்களை பிளாக் பண்ணுறது, அந்த மாதிரி ஒன்று மதர் சிப் செஞ்சிச்சு அப்படின்னா தன்னால் பிரச்சனைகள் வெளியே யாருக்குமே தெரியும். இப்போ எனக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னா நான் ஃபேஸ்புக்கில் யூடியூப்லேயும் ஷேர் பண்ணால் தான் உங்களுக்கு தெரியும். ஆனால் இதுவே யூடியூப் வந்து ஏஐ வந்து இதை ஷேர் பண்ணக்கூடாதுன்னு நினச்சிச்சு அப்படின்னா உங்களுக்கு எப்படி தெரியும்? இந்த வீடியோ உங்களுக்கு நீங்கள் பார்க்குறீங்கன்னா நீங்கள் ஏதோ ஒரு விஷயம் என்ன நீங்கள் தேடுறீங்க அப்படிங்கிற அந்த ஏஐக்கு தெரியுது. இந்த மாதிரியான விஷயங்களை நீங்கள் வந்து ஆர்வமாக கேட்டுட்ருக்கீங்க அப்படின்னு தெரிஞ்சுங்காட்டி, ஏஐ தெரிஞ்சுங்காட்டி தான் இந்த வீடியோ உங்கள்கிட்ட ஒன்று சேர்த்துருக்கு. அப்படிங்கிறனால இதே இந்த ஏஐ வந்து நான் பேசுறது உங்களுக்கு தெரியக்கூடாது அப்படின்னு நினச்சிச்சு அப்படின்னா வராது. இது எதிர்காலத்தில் சாபமாக வரமான்னு தெரியாதுங்க. ஆனால் தெரியலை. நன்றி, வணக்கம்.